வணக்கம், நான் Dr.Mythili. நாளும் நலமும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நிகழ்ச்சியில் துவரம் பருப்பு நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வர்றதால எந்தெந்த நோய்கள் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி நான் சொல்கிறேன். அதோட கூடவே இந்த துவரம் பருப்பில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான எட்டு ஊட்டச்சத்துக்கள் என்ன, இந்த எட்டு ஊட்டச்சத்துக்களால் என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குன்றதை பற்றியும் இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். இந்த துவரம் பருப்பில் பார்த்தீங்கன்னா முதல் ஊட்டச்சத்து புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய புரத சத்து. புரத சத்து அப்படின்றது வளர்கிற குழந்தைகளோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஊட்டச்சத்து. அப்படின்னும் போது வளர்கிற குழந்தைகளோட அன்றாட உணவில் துவரம் பருப்பு சேர்க்கும் போது அவங்களோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி, ஒவ்வொரு டிஷ்யூவோட இதுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த துவரம் பருப்பு தொடர்ந்து குழந்தைகளோட அன்றாட உணவில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் அளவு, ரொம்ப பெரிய கப் கூட இல்லை, ஒரு நார்மல் சைஸ் அளவு கப்பு நீங்கள் குழந்தைகளுக்கு மதிய உணவில் சேர்த்தீங்கன்னா இந்த ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய புரத சத்து அப்படின்றது ஏழு கிராம் அளவுக்கு அவங்க உடலுக்கு போய் சேரும். புரத சத்து குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. அதே மாதிரி இதில் ரெண்டாவது ஊட்டச்சத்து இரும்பு சத்து அப்படின்ற ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து. இரும்பு சத்து அப்படின்றது ரத்த சோகை பாதிப்பே ஏற்படாமல் தடுக்கும். நம்ம ரத்தத்தில் பார்த்திங்கன்னா ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை எப்போவுமே கட்டு கரெக்டான அளவில் வைக்கிறதால அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். இந்த இரும்பு சத்துன்றது ரத்த சோகையை தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில நன்மைகள் இருக்குது. அது என்னன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகமாக்கும், தசை பகுதியை ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அதே மாதிரி மூளையோட செயல்பாட்டுக்கு கூட இந்த இரும்பு சத்து அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இந்த இரும்பு சத்து இன்னும் ஒரு சில நன்மைகள் என்னென்னா நம்ம உடம்போட வெப்பநிலை டெம்பரேச்சரை எப்போவுமே சீரான அளவில் வைக்கும், சமநிலையில் வைக்கக்கூடிய தன்மையும் இதில் அதிக அளவில் இருக்குன்றதால இந்த இரும்பு சத்து நமக்கு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் தரும். கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் இந்த துவரம் பருப்பை அடிக்கடி சேர்க்கணும். அடுத்து மூணாவது இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்து என்னென்னா கால்சியம், கூடவே இன்னொரு ஊட்டச்சத்து ஃபாஸ்பரஸ். இந்த கால்சியம் ஃபாஸ்பரஸ் இந்த ரெண்டு ஊட்டச்சத்துமே எலும்போட அடர்த்தியை ரொம்ப கரெக்டான அளவில் வைக்கும், போன் டென்சிட்டியை அதிகமாக்கும். அதோட மட்டும் இல்லை, பிற்காலத்தில் எலும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வியாதியுமே ஏற்படாமல் தடுக்கும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஏற்படாமல் தடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு மூட்டு வலி இருக்குது, மூட்டுகளில் வீக்கம் இருக்குது இப்படின்னாலும் துவரம் பருப்பை மதிய உணவில் நீங்கள் வேக வைத்து அடிக்கடி உங்கள் அன்றாட உணவில் இல்லை சமையல் பண்ணும்போது எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல சேர்த்துட்டே வரும்போது எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் எதுவுமே ஏற்படாமல் தடுத்து ஆரோக்கியமாக வைக்கும் எலும்புகளை. எலும்பை வலுவடைய செய்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம பற்களையும் ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அடுத்த ஊட்டச்சத்து என்ன அப்படின்னா நார் சத்து. இந்த நார் சத்து அப்படின்றது மல சிக்கல் ஏற்படாமல் தடுக்கும், செரிமான திறனை அதிகப்படுத்தும், செரிமானம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாமல் தடுத்து குடல் பகுதியை ரொம்ப தூய்மையாக ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்து ஃபோலிக் ஆசிட் அப்படின்ற ஒரு ஊட்டச்சத்து. இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்ப தேவையான ஒரு ஊட்டச்சத்து. ஏன்னா ஒரு சிலருக்கு அடிக்கடி கரு சிதைவு ஏற்படுது இல்லையா, இந்த கரு சிதைவு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்து இந்த ஃபோலிக் ஆசிட். அதே மாதிரி ப்ரீ டைம் டெலிவரின்னு சொல்லுவாங்க, அதாவது சீக்கிரமே குழந்தைகள் பிறந்துடுது இல்லையா, ஏழு மாதம் எட்டு மாதம், இதெல்லாமும் ஏற்படாமல் தடுக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் துவரம் பருப்பு அடிக்கடி சேர்க்கும் போது பிறக்க போகிற உங்களோட குழந்தைக்கு மூளை குறைபாடு ஏற்படாமல் தடுக்கும். பர்த் டிஃபெக்ட் எதுவுமே ஏற்படாமல் தடுக்கும். மூளை குறைபாடு மட்டும் கிடையாது, முதுகு தண்டில் எந்த ஒரு பிரச்சனை கூட ஏற்படாமல் தடுக்கும். உங்கள் குழந்தைக்கு கரு ரொம்ப ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு ரொம்ப தேவையான ஒரு ஊட்டச்சத்து ஃபோலிக் ஆசிட் இந்த துவரம் பருப்பில் அதிக அளவில் இருக்கிறதால கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக கர்ப்ப காலத்தில் துவரம் பருப்பையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். அடுத்து இந்த துவரம் பருப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு ஊட்டச்சத்து என்னென்னா மெக்னீஷியம், கூடவே பொட்டாசியம் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து. இந்த மெக்னீஷியம் பொட்டாசியம் ரெண்டுமே ஒன்று சேர்ந்து இருக்கிறதால இது என்ன செய்யும்னா ரத்த அழுத்தத்தை எப்பவுமே கட்டுப்பாட்டில் வைக்கும். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும். ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே மாரடைப்பு மாதிரியான இதயம் சம்மந்தப்பட்ட வியாதிகளும் ஏற்படாமல் தடுக்க முடியும். இந்த மெக்னீஷியம் பொட்டாசியம் அப்படின்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, அதாவது எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு, இதோட அளவையும் எப்போவுமே அதிகமாகாமல் பார்த்துக்கும். ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படின்ற ஒரு நல்ல கொழுப்போட அளவை எப்போவுமே பராமரிக்கும். நல்ல கொழுப்போட அளவை எப்போவுமே பராமரித்து கெட்ட கொழுப்பு அதிகமாக ஆகாமல் தடுக்கிறதால இந்த துவரம் பருப்பை தொடர்ந்து சாப்பிட்றதால இதயம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். அத்திரோஸ்க்ளெரோசிஸ் மாதிரியான வியாதி ஏற்படாமல் தடுக்கும். அதாவது ரத்த குழாயிலெல்லாம் கொழுப்பு படியும் இல்லையா, இதனால் அந்த ரத்த குழாய் கொஞ்சம் வீக்கம் அடைந்து மாரடைப்பு ஏற்படும். ரத்த குழாய் வழியாக ரத்த ஓட்டம் சரியாக போகாத காரணத்தினால மாரடைப்பு ஏற்படும். இதெல்லாமும் ஏற்படாமல் தடுக்கும். அதோட மட்டும் இல்லை, பக்கவாதம் மாதிரியான வியாதிகள் கூட ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கூடவே வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பி வைட்டமின்ஸ் எல்லாமே அதிக அளவில் இருக்கிறதால தலைமுடி உதிர்வை சரி பண்ணும். தலைமுடி உதிர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே நாளடைவில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும். துவரம் பருப்பு தொடர்ந்து சாப்பிட்றதால இந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா நம்ம சருமத்தை ரொம்ப ஆரோக்கியமாக வைக்கும். சருமம் சம்மந்தப்பட்ட ஒரு சில நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோட மட்டும் இல்லை, சருமம் பார்க்கவே நல்லா பளபளப்பாக பிரகாசமாக தென்பட வைக்கும், மென்மையாகும். நம்ம சருமம் தொடும்போதே நல்லா சாஃப்டாக சப்புலாக தென்படும். அதோட மட்டும் இல்லை, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுத்து மூளை உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து மூளை நல்லா சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதெல்லாம் போக இந்த துவரம் பருப்பை நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கறதால உடல் எடை எப்போவுமே ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். உடல் எடை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக புரத சத்து அதிகமுள்ள எல்லா பருப்பு வகைகளையுமே உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். அதுலேயும் இந்த துவரம் பருப்பை நீங்கள் தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்றதால உடல் எடை எப்போவுமே கட்டுப்பாட்டில் இருக்கும். ஏன்னா பசியை தூண்டக்கூடிய ஹார்மோனையும் இதை கட்டுப்பாட்டில் வைக்கும். நார் சத்து அதிகமுள்ள உணவுன்னு சொன்னேன் இல்லையா, இதனால் உடல் எடை எப்போவுமே அதிகமாகாமல் பராமரிக்க இந்த நார் சத்தும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி நீரிழிவு நோய் ஏற்படாமல் தடுக்க முடியும். டைப் டூ டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோயை ஏற்படாமல் தடுக்கும். நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னாலும் மதிய உணவில் இந்த பருப்பு வேக வைத்து சமையலில் அடிக்கடி அன்றாட உணவில் சேர்க்கலாம். இன்றைக்கி நிகழ்ச்சியில் துவரம் பருப்பு நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கறதால எந்தெந்த நோய்கள் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்த்தோம். மீண்டும் வேறொரு ஆரோக்கிய நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுவது Dr.Mythili.